எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Articook Tamil. நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான Muttai briyani தான் பார்க்க போறோம். இதை நீங்க ரொம்ப சுலபமா செஞ்சிடலாம். அதே சமயத்துல டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இதை நீங்க கிட்ஸுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு பேக் பண்ணலாம். அதே சமயத்துல வீடுகள்ல வீக்கெண்ட்ல லஞ்சுக்கு கூட பிளான் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பாஸ்மதி ரைஸ் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இத தண்ணியில ரெண்டு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சு வச்சிருங்க. அடுத்து பிரியாணிக்கு ஒரு ஏழு முட்டைய அவிச்சு வச்சிருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பிரியாணி பண்றதுக்கு ஸ்டவ்ல ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதுல ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதுல ரெண்டு பெரிய பல்லாரியை இந்த மாதிரி நீளமா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுல பாதி பல்லாரிய இப்ப சேர்த்துக்கோங்க. மீதி பாதிய தனியா எடுத்து வச்சுக்கோங்க. பல்லாரி நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கலர் நல்லா மாறி வரணும். பல்லாரி பொதுவாகவே ஒரு காரத்தன்மை இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கும் போது இதுல இருந்து நேச்சுரலாவே ஒரு ஸ்வீட்னஸ் வெளியில வரும். அது ஒரு நல்ல ஒரு டேஸ்டையும் ஃப்ளேவரையும் பிரியாணிக்கு கொடுக்கும். அதனால நல்லா வதக்கி இதை தனியா ஒரு மூடியில எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இதே எண்ணெயில ஒரு பத்து பன்னெண்டு முந்திரிய நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு முந்திரி வேண்டாம் அப்படின்னா நீங்க கம்ப்ளீட்டா இது ஆப்ஷனல் தான், ஸ்கிப் பண்ணிடலாம். பட் முந்திரி சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இதையும் இப்போ தனியா எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சிருக்கோம்ல இந்த முட்டைய ஒவ்வொரு முட்டையா எடுத்து இந்த மாதிரி ஒரு கத்திய வச்சு மூணு பக்கமும் இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இப்படி கீறி விடும்போது இதுல மசாலா எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு முட்டை ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து இந்த எண்ணெயில கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்து எண்ணெயில கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லயே இருக்கட்டும், இல்லைன்னா மசாலா கரிஞ்சிரும். இப்ப இதோட நம்ம வெட்டி வச்சிருக்கிற அந்த முட்டைகளை இதோட சேர்த்துக்கலாம். முட்டையை நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி விடுங்க. மசாலா எல்லாம் முட்டையில நல்லா இறங்கணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டா போதும். அப்புறமா இதை தனியா எடுத்து வச்சிடலாம். அடுத்து இதே எண்ணெயோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்க ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதோட ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமா கல்பாசி, ஒரு சின்ன பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இதோடையே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பாதி பல்லாரியையும் இப்ப இதோட சேர்த்துக்கலாம். இப்ப இந்த பல்லாரியையும் நல்லா வதக்கி விடுங்க. பல்லாரி அதிகமா வதங்கணும் அப்படின்னு தேவையில்லை. பல்லாரி ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும்.
இதோ இந்த அளவுக்கு பல்லாரி வதங்கினா போதும். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா எண்ணெயில வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். அடுத்து இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்ப இது எல்லாத்தையும் எண்ணெயிலேயே நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விடும்போது நல்லா பிரியாணிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதனாலதான் நம்ம இந்த டைம்ல மசாலா சேர்த்துக்கிறோம். அடுத்து இதோடையே ஒரு கையளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்ப இதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கினதும் இப்ப இதோட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிய நீளமா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா குழைவா வெந்து வரணும். அதனால நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம இந்த டைம்ல பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். அடுத்து இதோட ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்ப இதோட பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்தேன், அதனால மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். அடுத்து இந்த டைம்ல கொஞ்சமா தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு கரெக்டா இருக்கான்னு. உப்பு ஒரு கல் அதிகமா இருக்கணும், அதனால இந்த டைம்ல தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து மறுபடியும் தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு கரெக்டா இருக்கான்னு. அடுத்து இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த அரிசியை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதுல இப்ப சேர்த்துக்கலாம். அரிசி அதிகமா கலந்து விட வேண்டாம், ஏன்னா பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாவே உடஞ்சிரும். அதனால மெதுவாவே கிண்டி விடுங்க. இப்ப இதுக்கு மேல கொஞ்சமா மல்லி இலை, கொஞ்சமா புதினாவை தூவி விட்டுருங்க. அடுத்து இதோட நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சிருந்த பல்லாரியையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அடுத்து இதோட வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேல நம்ம பொரிச்சு வச்சிருந்த முட்டையும் ஒன்னொன்னா அடுக்கிக்கலாம். இப்போ இதுல டேஸ்டுக்காக கடைசியா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட கடைசியா ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அடுத்து குக்கரை மூடி கரெக்டா ஒரு விசில் வந்தா போதும். இப்போ ப்ரெஷர் கம்ப்ளீட்டா போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
பாருங்க பிரியாணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்ப கரண்டில எடுத்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு பிரியாணி உதிரி உதிரியா வந்திருக்குன்னு பாருங்க. கரெக்டா நான் சொன்ன அதே அளவுகளோட அதே தண்ணி அளவுகளோட கரெக்டா ஒரு விசில் வச்சா போதும், நம்மளுக்கு பிரியாணி ரொம்ப பர்ஃபெக்டா கிடைக்கும். கண்டிப்பா வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஆர்டி குக் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எப்படி இருந்ததுன்னு உங்க ஃபீட்பேக்கை மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக் ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. பாய்.